نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله العلي العظيم. الحمد لله. அல்லாஹினுடைய பேரருளால் முதலாவது தராவி தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மளுடைய தராவி தொழுகையை கபூல் செய்வானாக. எப்படி ஆர்வத்தோடு முதல் இரவிலே தராவி தொழுகையிலே வந்து சேர்ந்தோமோ அதே போல கடைசி வரைக்கும் வரக்கூடிய நசீபை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆரோக்கியமாக நோன்பு வைத்து இபாதத் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய தராஹினுடைய சிந்தனையிலே ஸஹருடைய நேரத்திலே செய்ய வேண்டிய மூன்று அமல்கள் குறித்து சில விஷயங்கள். சஹருடைய நேரத்திலே எழுகிறோம். ரமதானுடைய மாதத்திலே சில நேரங்களிலே ஏதோ தொழுகிறோம், சில நேரங்களிலே சாப்பிடுகிறோம், மீண்டும் தூங்கி விடுகிறோம். பிறகு ஃபஜர் கூட தொழுவது கிடையாது. பல பேருக்கு ரமதானுடைய காலங்களிலே ஃபஜர் இல்லாமல் போய்விடுகிறது. சஹருடைய நேரத்திலே செய்ய வேண்டிய மூன்று அமல்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மூன்று அமல்கள். முதலாவது அமல் தஹஜத்துடைய தொழுகை. ரமதானுடைய காலம் சாதாரணமான மாதம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதர மாதங்களிலே நாம் செய்யக்கூடிய ஃபர்தான வணக்கங்கள், இதர மாதங்களிலே நாம் செய்யக்கூடிய நஃபிலான இபாதத்துகளினுடைய நன்மை, ஃபர்தான இபாதத்தினுடைய நன்மை ரமதானுடைய காலங்களிலே நஃபிலுக்கு கிடைக்கிறது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. ரமதானுடைய காலங்களிலே நீங்க ஃபர்து தொழுதீங்கன்னு சொன்னா அல்லாஹ் பல ஃபர்தினுடைய நன்மைகளை எழுதுகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். தஹஜத்துடைய தொழுகை என்பது அது சாதாரணமான இபாதத் இல்லை, மிகப்பெரிய உயர் உயர்ந்த ஒரு தொழுகையாக இருக்கிறது. ஆரம்பமாக ஐந்து வக்து தொழுகைக்கு முன்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லியது தஹஜத்துடைய தொழுகை. சூரத்துல் முஸம்மில் எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். யா அய்யுஹல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா, நீங்க இரவினுடைய சிறு பகுதியிலே இபாதத்து செய்யுங்கள், தொழுங்கள் என்பதாக அல்லாஹ் பெருமானாருக்கு சொல்லி தருகிறார். அப்ப ஐந்து நேர வக்து தொழுகைக்கு முன்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லியது தஹஜத்துடைய தொழுகை. அதனால ரமதானுடைய காலங்களிலே அந்த நேரத்தை வீணாக்கிடக்கூடாது. என்னவோ ஏதோ எழுகிறோம், சஹர் சாப்பிடுகிறோம், தூங்கி விடுகிறோம், அப்படி அல்ல.
இதர மாதங்கள்ல தொழுதிருப்போம், இல்ல தொழுகாமல் இருந்திருப்போம். ஆனா ரமலானுடைய காலங்கள்லையாவது தயவு செய்து தஹஜத்துடைய பேணுதலை கொண்டு வாங்க. முப்பது நாளும் அல்லாஹ் தஹஜத் தொழக்கூடிய நசீபை தந்தருவானார். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குர்பல் லக்கும் இன்த ரப்பிக்கும், உங்களுடைய இறைவன் புறத்தில் உள்ள தொடர்பை இந்த தஹஜத்துடைய தொழுகை அதிகப்படுத்துதுன்னு சொன்னாங்க. அல்லாஹ்வின் உண்டான தொடர்பை இந்த தஹஜத்துடைய தொழுகை அதிகப்படுத்துகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு ஹதீஸ்ல சொல்லி காண்பித்தாங்க. இப்னு உமர் அவர்கள் சொல்லுகிறார்கள், ரொம்ப அற்புதமான ஹதீஸ் இது. இப்னு உமர் அவர்கள் ஒரு ஹதீஸை சொல்றாங்க. ஒரு நாள் பெருமானாரிடத்துல ஒரு சஹாபியை பார்க்கிறேன். தினந்தோறும் ஏதோ ஒரு கனவு, இரவுல கனவு பார்க்கிறோமா இல்லையா, நாம ஏதாவது ஒரு கனவு காணுவோம். அப்போ இரவுல ஏதாவது ஒரு கனவு கண்டு வந்து ஃபஜருக்கு அந்த சஹாபி பெருமானாரிடத்துல வந்து அதற்கான விளக்கத்தை கேட்கிறார். டெய்லியும் கேட்கிறார், ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை, டெய்லியும் கனவுக்கான விளக்கத்தை வந்து பெருமானாரிடத்துல கேட்டுக்கிட்டே இருக்கிறார். இப்னு உமர் அவங்க சொன்னாங்க, சரி எனக்கும் ஏதாவது ஒரு கனவு வந்துடாத. சில பேர்த்துக்கு கனவே வராது, படுத்தாருன்னா மௌத்து தான். அடுத்து காலைல ஃபஜர் ஃபஜருக்கு பாங் சொன்னாதான் முழிப்பே வரும். இப்னு உமர் சொன்னாங்க, எனக்கு ஏதாவது கனவு வராதா, நானும் பெருமானார்ட்ட போய் விளக்கம் கேட்கலாமே அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை. அல்ல அவருக்கு ஒரு கனவு போட்டான். கனவு இப்படியா வரணும் பாருங்க. இப்னு உமர் அவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க. சொன்னாங்க, ஃபஇன்ன மலக்காயினி அகதா, ரெண்டு மலக்குமார்கள் இப்னு உமர் அவங்கள தூக்கிட்டு போறாங்க கனவுல. எங்க தூக்கிட்டு போறாங்கன்னா நரகத்துக்கு தூக்கிட்டு போறாங்க. சுப்ஹானல்லாஹ், இப்படி ஒரு கனவா? சொர்க்கம் வரணும் நல்லது, வேற ஏதாவது கனவுல வேற ஏதாவது வந்தா சந்தோஷம். இவருக்கு நரகத்துல தூக்கிட்டு போறாங்க இப்னு உமர் அன்ஹுவை. இப்னு உமர் அன்ஹுவுக்கு ஒண்ணுமே புரியல. ரெண்டு மலக்குமார்கள் அழைச்சு கொண்டு போறாங்க. எங்க போறாங்கன்னு பார்த்தா ஒரு கிணறு இருக்குது, ஒரு கிணறு. அந்த கிணத்துக்கு சுற்றி மக்கத்து முள்ள முஷ்ரிக்கீன்கள் எல்லாம் இருக்கிறாங்க, எல்லாம் தெரிஞ்ச முகமா இருக்குது. இப்னு உமர் அன்ஹு அந்த கிணத்து பக்கத்துல போருகிற போது அவர்கள் துவா செய்து கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹும்ம அஊது பில்லாஹி மினன் நார், யா அல்லாஹ் இந்த நரகத்திலிருந்து பாதுகாப்பாயாக, நரகத்திலிருந்து பாதுகாப்பாயாக துவா செஞ்சுக்கிட்டே போறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல இந்த கனவுக்கு விளக்கம் கேட்கணும். எப்படி நபியிடத்துல போய் கேட்கறது? ஒரு நல்ல கனவா இருந்தா போய் கேட்கலாம், நமக்கு வந்திருக்கிறது நரகம், இதை எப்படி போய் பெருமானிடத்துல விளக்கம் கேட்கறது, என்ன விளக்கம்னு தெரியல. தன்னுடைய சகோதரியான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியான ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹாட்ட போய் சொல்றாங்க, இது மாதிரி ஒரு கனவு பார்த்தேன், எல்லாத்துக்கும் நல்ல கனவு வரும், எனக்கு நரகம் போய் வந்துருச்சு, என்ன விளக்கம்னு தெரியல. சொல்றாங்க ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹாட்ட. ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானிடத்துல போய் சொன்னாங்க, என் தம்பி அப்துல்லா இப்னு உமர் ஒரு கனவு பார்த்திருக்கிறார், யார சொல்லா அந்த கனவுக்கு விளக்கம் என்னன்னு சொல்லுங்களேன். சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிஅமர் ரஜுலு அப்துல்லாஹ் இப்னு உமர், அப்துல்லாஹ் இப்னு உமர் ஒரு சிறந்த மனிதர், ஒரு நல்ல மனிதர் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வலவு கான யுஸல்லி பில்லைல், ஆனா இரவு நேரத்துல தொழுகாம இருந்தா இன்னும் சிறந்த மனிதரா ஆயிடுவார். தஹஜ்ஜத்தை மட்டும் அவர் விடாம இருந்தா இன்னும் சிறந்த மனிதரா ஆயிடுவார்.
அப்துல்லாஹ் இப்னு உமர் சொன்னாங்க, பெருமானாருடைய வாயிலிருந்து இந்த வார்த்தையை எப்போ கேட்டேனோ என் மூத்து வரைக்கும் நான் தஹஜத்துடைய தொழுகையை விட்டதே இல்லைன்னு சொல்லி காட்டினான். அல்லாஹ் நமக்கு மூத்து வரைக்கும் தஹஜத்துடைய தொழுகையை தொழக்கூடிய நசீபை தந்தருள்வானாக. அருமையானவர்களே, தஹஜத்துடைய தொழுகை என்பது சாதாரணமான தொழுகை இல்லை. உலமாக்கள் எழுதுறாங்க, அல்லாஹ் பா எப்படிப்பட்ட நோயிலிருந்து பாதுகாப்பான்னு சொன்னா புதிய புதிய நோய்களிலிருந்து பாதுகாப்பான். கேன்சர், ஹார்ட் அட்டாக் போன்ற நோய்களிலிருந்து யார் தஹஜத் தொழுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்பதாக சொல்லி காட்டினான். அப்போ முதலாவது நாம் செய்ய வேண்டிய இபாதத் தஹஜத்துடைய தொழுகை. ரமலானுடைய காலம், அதிலும் என்ன செய்யலாம், தஹஜத்தை விடக்கூடிய ஆள் இருக்கிறாரே, மிக மோசமான மனிதர், மிக மோசமான மனிதர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், அல்லாஹ் நல்ல இபாதத்தை செய்யக்கூடிய மனிதர்களும் பாவம் செய்யக்கூடிய அடியார்களும் ஒன்றா என்பதாக கேட்கிறான். அப்போ இந்த ரமலானுடைய மாதத்திலும் பயன்படுத்தலைன்னா அப்ப அந்த நேரங்கள் சஹருடைய நேரங்கள்ல முதல்ல நாம செய்யறது தஹஜத்துடைய தொழுகை. சரி, தஹஜத்துடைய தொழுகை எத்தனை ரக்கா தொழுகிறது? குறைஞ்சபட்சம் ஒரு நாலு ரக்காத்தாவது தொழுகும், நான்கு ரக்காத்தாவது, அதிகபட்சம் எட்டு ரக்காத்தாவது தொழுவுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலு தொழுதிருக்காங்க, ஆறு தொழுதிருக்காங்க, எட்டு ரக்காத்தும் தொழுதிருக்கிறார்கள். அப்ப குறைந்தபட்சம் நான்கு ரக்காத், அதிகபட்சம் எட்டு ரக்காத்தாவது தொழுகணும். சரி, தஹஜத்து இது சுன்னத்தா இல்லது நஃபீலா? என்ன நியத்து வச்சு கட்டுறது? உலமாக்கள் சிலர் எழுதுறாங்க இது சுன்னத்துன்னு எழுதுறாங்க. ஆனா அதிகமான உலமாக்கள் இதை நஃபீல்னு எழுதுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜத்துடைய தொழுகையே அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவுக்கு விருப்பப்பட்டாங்கன்னு சொன்னா, நான் இந்த தஹஜத்துடைய தொழுகையை ஃபர்தாக்குவதற்கு என்னுடைய உள்ளம் நாடுகிறதுன்னு சொன்னாங்க. அவ்வளவு பெருமானார் தன்னுடைய வாழ்க்கையில ஹயாத்திலே ஒரு ரெண்டு நாளை தவிர தஹஜத்துடைய தொழுகையை பெருமானார் விட்டதே கிடையாது. அருமையானவர்களே, அப்போ தஹஜத்துடைய தொழுகையை கொண்டு வரணும். ரெண்டாவது, அந்த நேரத்துல நாம் செய்ய வேண்டிய திக்ரு என்னன்னு சொன்னா இஸ்திக்ஃபார். அஸ்தக்ஃபிருல்லாஹி அல்லதி லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. இந்த இஸ்திக்ஃபார் நூறு முறை செய்யணும். குறைஞ்சபட்சம் நூறு முறை, அதிகபட்சம் யார் எவ்வளவு வேணுமானாலும் செஞ்சுக்கலாம். குறைஞ்சபட்சம் துஆ கேட்பதற்கு முன்பாக, தஹஜ்ஜத் தொழுதுட்டார், துஆ கேட்பதற்கு முன்பாக ஒரு நூறு முறை இஸ்திக்ஃபார் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க துஆ கேளுங்க. அருமையானவர்களே, இப்னு அல் மாலிக் பின் தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, யாராவது அவங்க கிட்ட வந்து பேசுனாங்கன்னு சொன்னா மூணு உபதேசம் செய்வாங்களாம். முதலாவது, உங்களுடைய நாவை சிறப்பிடிச்சுக்கங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நாக்குல தான் எல்லா பிரச்சனையும், நாக்குல தான் எல்லா பிரச்சனையும். முதல்ல நாவை சிறைப்பிடித்துக் கொள் என்பதாக சொல்வார்கள். ரெண்டாவது விஷயம் சொல்லுவாங்கன்னா, கஸ்ரத்து இஸ்திக்ஃபார், அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்பதாக சொல்லுவாங்க. மூணாவது சொல்லுவாங்க, தனிமையில ரப்ப தேடுங்க, தனிமையில ரப்ப தேடுங்க. தஹஜத்துடைய நேரம் தனிமை, என் மனைவி தூங்கிட்டு இருக்கிறா, என் பிள்ளைகள் தூங்கிட்டு இருக்காங்க, எல்லா மக்களும் தூங்கி கொண்டிருக்கிறாங்க, அந்த நேரத்துல ரப்ப தேடுங்க, அந்த நேரத்துல அல்லாஹ்விடத்துல துஆ செய்யுங்க. உலமாக்கள் எந்த அளவுக்கு எழுதுறாங்கன்னு சொன்னா, யார் நாற்பது நாள் தொடர்ச்சியாக தஹஜத்துடைய தொழுகை தொழுது தன்னுடைய தேவையை கேட்டா அந்த தேவை ஏற்றுக்கொள்ளப்படும் எழுதுறாங்க. அந்த தேவை ஏற்றுக்கொள்ளப்படும் எழுதுறாங்க.
இன்னைக்கு அல்லாஹ்விடத்துல கேட்கறது இல்லைங்க. அல்லாஹ்வுடைய கசானா குறைஞ்சிருமா என்ன? நம்முடைய கசானா வேணுமா குறைஞ்சிரும், பாக்கெட்டு காலி ஆயிரும். ஒரு நூறுரூவா ஐநூறுரூவா எடுத்து கொடுத்துட்டாருன்னா பாக்கெட்டு காலி முடிஞ்சு போயிடும். ஆனால் அல்லாஹ்வினுடைய கசானா ஒருபோதும் குறையிறது இல்லை. இப்போ ரெண்டாவது நாம் செய்ய வேண்டிய அமல் அதிகமாக இஸ்திக்ஃபார் அந்த நேரத்தில் செய்யணும். மூணாவது சஹருடைய உணவை சாப்பிடணும். சஹருடைய உணவு சில பேர் என்ன செய்யறாங்க, வியாபாரிகள் இரவு நேரத்திலே சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு சாப்பிட்டுட்டு படுத்தா அடுத்து ஃபஜருக்கு தான், இல்லை ஃபஜரும் கிடையாது. அருமையானவர்களே, இது நல்ல பழக்கம் அல்ல. நோன்புனா சிறந்த நோன்பு எது? யார் சஹர் செஞ்சு நோன்பு வைப்பாரோ அதுதான் சஹர் சிறந்த நோன்பு. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஸஹரு, சஹர் செய்யுங்க, ஃபஇன்ன சுஹூரி ஃபில் பரக்கா, சஹர்ல பரக்கத்து இருக்குதுன்னு சொன்னாங்க. சஹருடைய உணவுல பரக்கத்து இருக்குது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னு சொன்னா, சஹருக்கு சாப்பாடே இல்லைனாலும் பரவாயில்லை, ஒரு பேரிச்சம்பழமாவது சஹருடைய நேரத்துல சாப்பிட்டுருங்க, ஒரு பேரித்தம்பழமாவது சஹருடைய நேரத்துல சாப்பிடுங்க, அந்த சஹருடைய உணவு இருக்கிறது அது பரக்கத்தான உணவு என்பதாக சொன்னாங்க. அப்போ அந்த சஹருடைய நேரத்துல நாம் செய்ய வேண்டிய மூன்று அமல்கள், முதலாவது தஹஜத்துடைய தொழுகை, ரெண்டாவது அதிகமா இஸ்திக்ஃபார் செய்யணும், மூணாவது சஹருடைய உணவை சாப்பிடணும். வல்ல ரஹ்மான் கேட்டனுடைய விஷயங்களை அமல் செய்யக்கூடிய நசீபை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.